பட்ட பகலில் மத்திய வங்கியை கொள்ளை அடித்தவன் வேறு யாருமல்ல ரணில் விக்ரமசிங்கா. தமிழ் மக்களுடைய துரோகிகள் யார்? தமிழ் மக்களை கொன்றவர்கள் யார்? மண்டையன் குழு யார்? தூள்நாதன் யார்? யார் திருடன் மைந்த திருடன், யார் திருடன் ரணில் திருடன் என்று பாராளுமன்றத்தில் கோஷம் எழுப்பியவர்கள், ரணில் விக்ரமசிங்காவை சிறைச்சாலைக்கு அனுப்பு வரைக்கும் நான் தூங்க மாட்டேன் என்று கூறியவர்கள், இன்றைக்கு எந்த விதமான வெக்கம் மானம் ரோசம் இல்லாது எல்லோருமே ஒன்று சேர்ந்து தமிழ் மக்களுக்கு தூள் அடிக்க போகின்றார்.
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
தென்னிலங்கையை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது இது நாள் வரைக்கும் ஒன்று சேர மாட்டோம் மாட்டார்கள் என்று கூறியவர்கள், அது மாத்திரம் ரணில் திருடன் என்று கூறியவர்கள், ரணில் கும்பல் வந்து மைந்த திருடன் என்று கூறியவர்கள், யார் திருடன் மைந்த திருடன், யார் திருடன் ரணில் திருடன் என்று பாராளுமன்றத்தில் கோஷம் எழுப்பியவர்கள், ரணில் விக்ரமசிங்காவை சிறைச்சாலைக்கு அனுப்பு வரைக்கும் நான் தூங்க மாட்டேன் என்று கூறியவர்கள், தலத்தாத்து கோர்ல எடுத்துக்கொண்டாலும் சரி, பவித்ரா வன்னியாரத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, மஹிந்தானந்த அலுத்கமகே எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லோருமே எல்லோருமே இந்த இந்த குட்டையில் ஊறியவர்களாக இருக்கின்றனர். அது மாத்திரமல்ல, பக்கத்தில் இருக்கின்ற தினேஷ் குணவர்தன எடுத்துக்கொண்டால் கூட பட்ட பகலில் மத்திய வங்கியை கொள்ளை அடித்தவன் வேறு யாருமல்ல ரணில் விக்ரமசிங்கா. அப்ப அன்று அவ்வாறு என்ன கீரியும் பாம்பும் என எதிரிகளாக இருந்ததா இருப்பதாக கூறியவர்கள் எல்லாமே இன்னைக்கு ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். ஏனென்றால் வேறு எதுவுமல்ல, தாங்களுடைய இருப்புக்கு தாங்களுடைய இருப்புக்கு கேள்விக்குறியாயிருக்கு. அப்ப அதே நிலைமை இன்றைக்கு கடந்த காலங்களில் தமிழ் மக்களுடைய துரோகிகள் யார், தமிழ் மக்களை கொன்றவர்கள் யார், மண்டையன் குழு யார், அந்த மண்டையன் குழுவோடு எங்களுக்கு எந்த விதமான தொடர்பு கிடையாது, தூள்நாதன் யார் என்ன இப்படியெல்லாம் கூறியவர்கள் இன்றைக்கு எந்த விதமான வெக்கம் மானம் ரோசம் இல்லாது எல்லோருமே ஒன்று சேர்ந்து தமிழ் மக்களுக்கு தூள் அடிக்க போகின்றார். தமிழ் மக்களுக்கு பல கடந்த காலங்களில் மண்டையன் குழுவுடைய செயற்பாடுகளை மீள கொண்டு வர போகின்றார். அப்ப அதனால இந்த தூள்காரர்களோடு சேர்ந்து கொண்டு, மண்டையன் குழுக்களோடு சேர்ந்து கொண்டு, மக்களை ஏமாற்றுகின்றவர்களோடு சேர்ந்து கொண்டு, ஏன்னா மக்களுக்கு இரண்டு பக்கமும் வாலாட்டுகின்ற சுமந்திரன் போன்ற ஆக்களோடும் சேர்ந்து கொண்டு, அதே போன்று சிங்களம் சிங்களம் என்று கூறிக்கொண்டு சிங்களவர்களோடு கூடி குலாவி கும்மாளம் அடிக்கின்றவர்களோடு சேர்ந்து கொண்டு தமிழ் மக்களுக்கு விமோசனம் கிடைக்க போகுது. அதனால் இன்றைக்கு அவர்களுக்கு தெரியும் என்னவென்றால், தமிழ் மக்கள் இன்றைக்கு தெளிவான தீர்மானத்தை எடுத்திருக்கின்றார்கள். அது வேறு எதுவும் இல்லை, மக்கள் அனைவரும் சேர்ந்து தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்திருக்கின்றார்கள். அந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய பலம் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பெருகி வருகின்றது. மக்களுடைய நம்பிக்கை அதிகரித்து வருகின்றது. அந்த நம்பிக்கை அதிகரிப்பதன் காரணமாக இவர்களுடைய தமிழர்கள் என்று கூறிய இவர்களுடைய இருப்பு இன்றைக்கு இல்லாது போய் கொண்டிருக்கின்றது. அந்த இல்லாது போய் கொண்டிருக்கின்ற இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக என்ன எல்லாருமே, அதாவது கீரி பாம்பு என்ன சாரப்பாம்பு எல்லாரையும் கட்டி அணைத்து கொண்டு இருக்கின்றவர்களாகவே இன்றைக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் இந்த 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 ஒற்றுமை என்பது மக்களுக்கான ஒற்றுமை அல்ல, அது அவர்களுடைய இருப்புக்கான ஒற்றுமை.